நாளைக்கு நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் இருக்குது. ஸோ நாளைக்கு வந்துட்டு வளர்பிறை சஷ்டியும் கூட ரொம்ப நல்ல நாளாக இருக்குன்றதுனால நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது விசேஷம்னு சொல்கிறத விட என்னுடைய ஹாப்பி மொமெண்ட்டுன்னு ஷேர் பண்ணலாம். இன்றைக்கி புரட்டாசி மாதத்துடைய ரெண்டாவது சனிக்கிழமையும் கூட. ஆனால் பெருமாளுக்கு எதுவுமே பண்ண முடியலங்க. ஏதாவது ஒரு பிரசாதமாக இல்லை ஏதோ மாவிளக்கலாவது நான் போடுவேன். எனக்கு எதுவுமே பண்ண முடியல. வேலை, க்ளீனிங் எடுக்கிறது, போகிறது அந்த மாதிரியே தான் இருந்துச்சா, அதனால் சுத்தமாக செய்ய முடியல. அடுத்த வாரம் நம்ம வீட்டில் மூணாவது சனிக்கிழமை தலைக்கு போடுவோம் இல்லையா, அப்போ மொத்தமாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இன்றைக்கி யார் யார் வீட்டிலலாம் தலைக்கு போட்டிங்க அப்படின்னு கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கடவுளுடைய பிளெஸிங்ஸ் இல்லாமல் இது நடக்கவே முடியாது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் என்னெல்லாம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருந்தேனோ, என்னெல்லாம் எனக்கு பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேனோ எல்லாமே ஒன் பை ஒன்னாக நடந்து முடிஞ்சிருச்சு. நாளைக்கு அந்த ஹாப்பி மொமெண்ட்டை கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாரும் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். செக்லிஸ்ட்டு பார்த்துட்டு என்னெல்லாம் வீட்டில் இருக்குது, என்னெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கோயம்பேடு கிளம்பிட்டோம். கோயம்பேடு போயிட்டு வரதுக்குள்ளே எங்கள் மாமியார் நல்லா பூஜை பாத்திரம் பல பலன்னு தேய்ச்சி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மற்றவங்களையும் பார்க்க ஆரம்பிச்சாச்சு.